ஹாய் மக்களே, வணக்கம் மக்களே. ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி ஸ்பெஷல் தாங்க. நாங்கள் வந்து ஆக்சுவலி ஃபேபுலஸ் ஃபேஷன் சொல்லி சின்னதாக ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் அப் பண்ணியிருக்கோம். ஸ்டார்ட் பண்ணி ஃபோர் மந்த்ஸ் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதேமாதிரி வந்து நிறைய பேர் எங்களை சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. எங்களால் முடிஞ்ச ஒரு சின்னதாக ஒரு ஓல்டேஜ் ஹோமுக்கு நாங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் டிசைட் பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் நாங்கள் பிளான் பண்ணி ஓல்டேஜ் ஹோமுக்கு வந்து போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இருக்குது, சேலமில் சேவகன் அறக்கட்டளை முதியோர் இல்லம் தான் ஆக்சுவலி இது.
చెయ్యి చెయ్యిమా.
ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து இருந்துச்சு. ஹாப்பி மூமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே உங்கள் கூட ஷேர் பண்ணுங்கிறதுக்காக தான் வந்து நான் இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளால் முடிஞ்ச உதவியை நம்ம எப்பயுமே வந்து செய்யணும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா தீபாவளிக்காக நாங்கள் என்ன பண்ணோன்னா, சேவகன் முதியோர் இல்லத்தில் போய் நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்ச வந்து சாரீஸும் அதுக்கப்புறமேட்டு வந்து அங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து டிஷர்ட்டும் வேட்டியும் வந்து எடுத்து கொடுத்தோம் ஜென்ஸுக்கு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அவங்க வாழ்த்துனதுமே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே மாதிரி நீங்களும் உங்களோட லைஃப்பில் வந்து எல்லாருமே வந்து இந்த மாதிரி வந்து பண்ணணும், முடிஞ்ச அளவுக்கு வந்து உதவி செய்யுங்க, ஓகேங்களா? நம்ம உதவி செய்ய செய்ய தான் வந்து கடவுள் வந்து கடவுள் வந்து மென்மேலும் நம்மளை வந்து பிளெஸ்ஸிங்ஸ் வந்து பண்ணுவார். அதேமாதிரி வந்து ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து வந்து பண்ணுவாங்க, உதவி பண்ணுவாங்க. பட் ஆனால் இந்த மாதிரி ஓல்டேஜ் ஹோமில் போய் நம்ம கொடுக்கும்போது நமக்கும் ஹாப்பியாகவே இருக்கும், அவங்க பிளெஸ்ஸிங்ஸ் வந்து கேட்கும்போது, ஓகேங்களா? அதேமாதிரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து இந்த சேவகன் முதியோர் அறக்கட்டளை வந்து இதில் மந்த்லி மந்த்லி உங்களால் முடிஞ்ச பேமெண்ட்டோ இல்லை அவங்க வந்து ரோட் சைடில் இருக்கிற பீப்புள்ஸ்க்கும் வந்து அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க ஃபுட்ஸ் வந்து.
எங்களுக்கு தீபாவளியை முன்னிட்டு
ஸோ அதனால் உங்களால் முடிஞ்சதை கண்டிப்பாக வந்து செய்யுங்க. கீப் ஆன் சப்போர்ட் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா?
புத்தாடை வழங்கிய
கண்டிப்பாக எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள்.
கௌதமனுக்கும் ரித்திகா ஸ்ரீ அவர்களுக்கும்
அதேமாதிரி இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே வந்து thank you so much once again.
சேவகன் முதியோர் இல்லம் சார்பாக
கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி வந்து உங்களோட தருணங்களை ஷேர் பண்ணுங்கள்.
மனமார்ந்த நன்றிகள்.
அதேமாதிரி வந்து என்னோடய சேனலை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் பதினாறு செல்வங்கள் பெற்று
எல்லாருக்குமே நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன உதவி பண்ண முடியுமோ அதை எப்பயுமே நம்ம பண்ணணும்.
நோய் நொடி இன்றி பல்லாண்டு வாழ எல்லாம் வல்ல இறைவனை மனதார பிரார்த்திக்கிறோம்.
அதே மாதிரி வந்து நான் இன்னொரு பிளானும் பண்ணியிருக்கேன். என்னோடய பேபிஸோட பிறந்த நாளுக்கும் வந்து பர்த்டேக்கு, எங்கள் மாமனார் மாமியார் வெட்டிங் ஆனிவர்சரிக்கு, என்னோடய ஆனிவர்சரிக்கு கண்டிப்பாக இந்த ஓல்டேஜ் ஹோம் போய் நான் வந்து இயர்லி ஒன்ஸ் வந்து கண்டிப்பாக நான் போகணுன்னு வந்து நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா?
வாழ்க பல்லாண்டு. விழுந்து கும்பிடுங்க. ம்.
கண்டிப்பாக வந்து நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க இடத்துக்கு போங்க. Bye bye to everyone. Thank you so much one.